வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாங்காய் வச்சு ஒரு மண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். விதவிதமாக நிறைய மண்டி செய்வாங்க, வெண்டைக்காய் மொச்சக்காயெல்லாம் போட்டு செய்வாங்க. இது வந்து நம்ம எதுவுமே சேர்க்காம வெறும் மாங்காய் மட்டுமே வச்சு செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். தயிர் சாதம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சைடிஷாகவும் வச்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நல்ல கிளிமூக்கு மாங்காய், கல்லா மாங்காய் தான் வாங்கணும். அதுதான் நல்ல ருசியாக இருக்கும். மற்ற மாங்காயெல்லாம் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். கல்லா மாங்காய் வந்து நமக்கு சீக்கிரமும் வெந்துடும், அதே சமயத்தில் நல்ல ருசியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் மாங்காய் வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். அது விதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம பன்னீர் க்யூப்ஸ் கட் பண்ணணும் இல்லையா, அந்த மாதிரி மாங்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்க கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்துக்கணும். அதோடையே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கணும். வெந்தயம் சேர்த்தா தான் இந்த மண்டி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். வெந்தயம் பொரிஞ்ச உடனே ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகாய், அதோடையே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கணும். கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஒரே ஒரு சொல புளி வந்து நம்ம ஊற வச்சு அதை கரைச்சி சேர்த்துக்கலாம். மாங்காயில் புளிப்பு இருக்கும், தக்காளிலையும் புளிப்பு இருக்கும். ஆனால் மண்டியில் நம்ம இந்த புளி ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் போதுமானு செக் பண்ணிவிட்டு மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடணும். அடுப்பு மீடியமாக வச்சுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்திருக்கும். மண்டி வந்து நமக்கு கொஞ்சம் தளதளன்னு இருக்கணும்னா நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கெட்டியான உடனே ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் அதில் மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் சேர்க்கலை. இந்த மாங்காய் மண்டி வந்து என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க பிறந்த ஊர் வந்து காரைக்குடி. அங்கேருந்து அவங்க மதுரைக்கு கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்க. அவங்க சொல்லி கொடுத்தது தான் இந்த ரெசிபி. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.